கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். வாரத்திலேயே வைத்து மிக மிக பாக்கியம் நிறைந்த நாள்னா இந்த ஜும்மாவுடைய நாளை தான் சொல்லணும். அதுலயும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் நமக்கு ஒரு பொக்கிஷத்தை இந்த நாள்ல இறக்கி வைத்திருக்கான். அந்த பொக்கிஷத்தை நீங்க அடைந்து விட்டால் இந்த வாரத்துக்கு நீங்க வேற எந்த விஷயத்தையுமே யோசிக்க தேவையில்ல, அதை கொண்டே நீங்க திருப்தி அடைந்து விடலாம். அதுதான் நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அதிசய நேரம் ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த நேரத்தை நம்ம வார வாரம் கடந்து வருகிறோம், யாருமே அடைந்து கொள்ள முடியாமல் இருக்குது. நம்ம துவா செய்தும் கூட. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய துவாவே தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆலிம்கள் கற்றுத்தராங்க, இந்த முறையில நீங்க துவா செய்யுங்க, இப்படி நீங்க மட்டும் கேட்டு பாருங்க, அந்த துவா கபூலாகும்னு சொல்லி அதை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து அந்த முறையில தமிழ்ல நம்ம துவா கேட்க போறோம். ஏன்னா நம்மளுடைய தாய்மொழியில தான் நம்ம துவா கேட்கணும். எல்லாருக்குமே வந்து அரபிலெல்லாம் துவா கேட்க தெரியாது, கேட்டாலும் புரியாது. அதனால வந்து நம்ம தாய்மொழியில கேட்டாலும் சரி, அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இப்படி எல்லாம் ஆரம்பிச்சு இந்தந்த விஷயம்லாம் இருந்து இப்படி போய் இப்படி முடியணும், இந்த மாதிரிதான் ஒரு துவாவுடைய அமைப்பு இருக்கணும்னு சொல்லி ஆலயங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த முறையில நான் இன்னைக்கு நான் துவா செய்யறேன். நீங்க அதை கேளுங்க, நீங்களும் ஆமீன் கூறுங்க. அது இல்லாம அதை அப்படியே புரிஞ்சு வச்சுட்டு நீங்க ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஜும்மாவுடைய நாள்ல அதே முறையில துவா கேட்டு பாருங்க. இதுதான் துவா கேட்கறதுல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த முறையாக இருக்குது. இப்படி நம்ம கேட்கும் போது நம்மளுடைய துவாக்கள் மிக விரைவில் வந்து அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். எத்தனையோ பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்காக தொடர்ந்து துவா செய்துட்டு தான் இருக்கேன். இப்பவும் நம்ம வந்து எல்லாருக்காகவும் பொதுவாக தான் துவா செய்ய போறோம். இந்த முறையை நீங்களும் பின்பற்றுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களும் பார்த்து பலன் பெற்றுக்கொள்ளட்டும். இப்ப நம்ம அந்த துவாவை கேட்கலாம். முதல்ல வந்து நம்ம தமிழ்ல துவா கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு சலவாத் ஓதி விட்டு குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு சின்ன துவாக்களை ஓதணும். அது அல்லாஹ் நேரடியாக பதில் தந்த துவாக்கள். அதை ஓதிட்டு நம்ம தமிழ்ல துவா செய்யலாம். அப்பதான் நம்மளுடைய துவாக்கள் ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்ப ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அஸனத்த வகினா அஸாபன்னார். ரப்பி இன்னி லிமா அன்ஜல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பெரிய சிறிய பாவங்களை எங்களுக்காக நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக.
எங்களுடைய கண்களாலும் எங்களுடைய காதாலும் எங்களுடைய கையாலும் எங்களுடைய நாவாலும் எங்களுடைய உடலாலும் எங்களுடைய அறிவை கொண்டும் எங்களுடைய திறனை கொண்டும் நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் உன்னுடைய தயால குணத்தை கொண்டு மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்து கொண்டோம். நீ மட்டும் எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளில் ஒருவராகி விடுவோம். எனவே உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணத்தினால் நாங்கள் நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் தெரியாமல் சில தவறுகளை செய்து விடுகிறோம். சில தவறுகள் சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் செய்து விடுகிறோம். சைத்தானுடைய தீய வழியினால் நாங்கள் செய்து விடுகிறோம். நப்சின் ஊசலாட்டத்தினால் நாங்கள் செய்து விடுகிறோம். மனிதர்களுடைய தூண்டலின் காரணமாக நாங்கள் செய்து விடுகிறோம். அந்த பாவங்களை அனைத்துக்கும் உன்னிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக ரஹ்மானே. எங்களுடைய நாட்டங்கள் எல்லாம் உன்னிடத்துல தேங்கி இருக்கிறது ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய கணக்கிலிருந்து பாவங்களை நீக்கி அதுக்கு பகரமாக நீ நன்மையை கணக்கில் எழுதுவாயாக ரஹ்மானே. மறுமை நாள்ல எங்களை வந்து பாவங்களை பத்தி விசாரித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை பாவிகளாக நிற்க வைத்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் உன்னிடத்திலிருந்து உன்னுடைய உதவியை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம் ரஹ்மானே. நாங்கள் நிறைய தேவைகளை முன்வைத்து கொண்டே இருக்கிறோம். உன் கருணையை கொண்டு அந்த தேவைகளை எங்களுக்கு நிறைவேற்றுவே ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுடைய தேவைகளின் பக்கம் நீ திரும்பாமல் விட்டு விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை விடவும் உன்னுடைய மன்னிப்பே விசாலமானதுன்னு சொல்லி நம்பி நாங்கள் கையேந்தி இருக்கிறோம் ரஹ்மானே. எங்களுடைய அனைத்து வித பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எப்படியெல்லாம் நல்லடியார்களுக்கு அருள் புரிந்தாயோ அதே போல எங்களுக்கும் அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உனக்கு விருப்பமுள்ள நல்லடியார்களாக எங்களை ஆக்கிக் கொள்வாயாக. தக்வா நிறைந்த அடியார்களாக எங்களை மாற்றி விடுவாயாக ரஹ்மானே. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் கூட உன் பக்கமே எங்களை நெருங்கவை ரஹ்மானே. உன்னுடைய கிருபையை விட்டும் உன்னுடைய கருணையை விட்டும் எங்களை தூரமாக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்துக்கு நாங்கள் ஆளாகி விடாமல் தடுத்து விடு ரஹ்மானே. எப்போதும் உன்னுடைய கருணைக்கு உரியவர்களாகவே எங்களை ஆக்கிவை ரஹ்மானே. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய பெற்றோர் குடும்பத்தினர் அனைவருக்குமே உன்னுடைய அன்பை கொடுத்து விடு ரஹ்மானே. எங்களுடைய வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் சேர்த்து உன்னுடைய அருளை பொழிந்து விடு ரஹ்மானே. நாங்க இந்த நொடி வரையும் வாழக்கூடிய அனைத்து விஷயமுமே உன்னுடைய புறத்திலிருந்தே எங்களுக்கு கிடைத்திருக்கு ரஹ்மானே. எங்களுக்கு உடல்ல கை கால் சுகத்தை கொடுத்திருக்க ரஹ்மானே. எங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்க, எங்களுக்கு நல்ல உறவை கொடுத்திருக்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்துல நிறைய சோதனைகளும் எங்களுக்கு இருக்கு. அந்த சோதனைகளையும் உன் கிருபையை கொண்டு எப்படி நீ நல்லதையெல்லாம் கொடுத்தையோ அதே போல இந்த சோதனைகளையும் நல்லதாக மாற்றிவிடு ரஹ்மானே. நிச்சயமாக உன்னுடைய நிஹ்மத்துகள் கோடிக்கணக்கானது எங்களிடத்துல இருக்குது ரஹ்மானே. ஒரு சில சோதனைகளை கூட எங்களால் தாங்க முடியவில்லை ரஹ்மானே. நீ அனைத்தையுமே சோதனையாக கொடுத்திருந்தா நாங்கள் தாங்கி இருக்கவே முடியாது. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ எங்களுக்கு கொடுத்த சோதனைகளை விடவும் உன்னுடைய நிஹ்மத்துகள் தான் எங்களிடத்துல அதிகமாக இருக்குது ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஆயிரக்கணக்கான நிக்மத்துகளை நீ தந்திருக்கிறாய். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நீ எங்களுடைய சக்திக்கு தகுந்ததுதான் எங்களுக்கு கொடுத்திருக்க ரஹ்மானே. அது விதியில் உள்ளதுதான் ரஹ்மானே. நாங்கள் விதியை ஏற்றுக்கொள்கிறோம் ரஹ்மானே. இருப்பினும் எங்களை அதிலிருந்து காப்பாத்தி ஈடேற்றம் பெற செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களில் எத்தனையோ பேருக்கு சரியான தொழில் இல்லாம, போதுமான வருமானம் இல்லாம காசுக்கு எவ்வளவோ கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. யாரெல்லாம் வேலை தேடுகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு வேலையை ஏற்படுத்தி தருவாயாக. அதுலேயும் ஹலாலான வருமானத்தை கொடுப்பாயாக. அதுல உயர்ந்த தரத்தை எங்களுக்கு தருவாயாக. அந்த காசை கொண்டே எங்களுடைய தேவைகள் அனைத்துமே போதுமானதாக ஆக்கி வைப்பாயாக. யாருடைய கையிலையும் கடன் வாங்கக்கூடிய நிலைமையை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. எங்களில் அதிகமானவர்களுக்கு கடன் இருக்குது ரஹ்மானே. எங்களுடைய கடன் சுமைகள் அனைத்தையுமே வந்து நீ போக்கி வைப்பாயாக ரஹ்மானே. இனி ஒரு முறை நாங்கள் கடன் தேவையுடையவர்களாக ஆகாமல் பார்த்துக்கொள் ரஹ்மானே. அதே மாதிரி ஆடம்பர செலவை விட்டும், வீண் செலவை விட்டும், திடீர்னு வரக்கூடிய செலவை விட்டும், நோய் செலவை விட்டும் எங்களை தடுத்து காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. எங்களுக்கு கொடுத்திருக்கிறதை கொண்டே எங்களுடைய செலவுகளை முடித்து வைப்பாயாக ரஹ்மானே. எங்களுக்கு ஒரு காசு தேவைப்பட்டா அதை நீ முதல்ல கொடுத்து விடுவாயாக ரஹ்மானே. பிறரை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையே எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. எங்களுக்கு வட்டியை விட்டும் ஹராமான சம்பாதனையை விட்டும் நீயே எங்களுக்கு நேர் வழியை கொடுத்து விடு ரஹ்மானே. எத்தனையோ மக்கள் எங்களிடத்துல துவா செய்ய சொல்வது திருமண வாழ்க்கைக்காகத்தான் ரஹ்மானே. அவர்களுக்கு நல்ல ஒரு ஜோடி பொருத்தத்தை நீ ஏற்படுத்துவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய தாய் தந்தையர் தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுகிறார்கள் ரஹ்மானே. அவர்களுடைய கவலையை நீயே போக்கி வைப்பாயாக ரஹ்மானே. தாமதமானாலும் சிறந்ததிலையும் சிறந்ததை அவர்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், தீனுடைய விஷயத்துல பற்றுள்ளவர்களாகவும் கலிமாவுடைய வாழ்க்கை உள்ளவர்களாகவும் எல்லா விதத்திலையும் ஒத்து போகக்கூடியவர்களாகவும் ஒற்றுமையானவர்களாகவும் நல்ல பரம்பரையை சேர்ந்தவர்களாகவும் எங்களுக்கு ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. அதே போல் சாலிகான குழந்தைகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. எத்தனையோ பேத்துடைய காத்திருப்பு ஒரு குழந்தைக்காகத்தான் இருக்கு ரஹ்மானே. நீயே படைப்பாளனாக இருக்கிறாய், நீயே ஆத்மாவை அமைப்பவனாக இருக்கிறாய். உன்னுடைய படைப்பிலிருந்து ஒரு சாலிகான குழந்தைகளை அவர்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. நிச்சயமாக உனக்கு மாறு செய்யக்கூடியவர்களை எங்களுடைய சந்ததிகளாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. அவர்களை காரணமாக காட்டி நாங்களும் அந்த பலவீனத்தில் விழக்கூடியவர்களாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. அதிகமானவர்களுடைய நிலைமை வளரும் போது நல்லவர்களாக வளர்றாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகும் குழந்தை பிறந்ததுக்கு பிறகும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாக நாங்களும் சருகி போய் அதுல சிக்கி விடுகிறோம் ரஹ்மானே. அப்படிப்பட்ட உறவையோ அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையோ அப்படிப்பட்ட சந்ததிகளையோ எங்களுக்கு ஆக்காம சாலிகானவர்களாக ஆக்குவேயா அல்லாஹ். எப்படி நபிமார்களுடைய மனைவியர்கள்லாம் இருந்தாங்களோ, எப்படி நபிமார்களுடைய சாலிகான குழந்தைகள்லாம் இருந்தாங்களோ, எப்படி அவர்கள் தீனை எத்தி வைத்தார்களோ, உன்னை நெருங்கி வந்தார்களோ, அப்படிப்பட்ட கணவரையும் அப்படிப்பட்ட குடும்பத்தையும் அப்படிப்பட்ட குழந்தைகளையும் அப்படிப்பட்ட சேர்க்கையும் அப்படிப்பட்ட தொழிலையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. எங்களுடைய வீட்டிலும் தொழிலிலும் குடும்பத்திலும் பரக்கத்தை நிரப்புவாயாக ரஹ்மானே. சண்டை இல்லாத நிலைமையை தருவாயாக.
எங்களால சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றாங்க. அவர்கள் சொல்லாவிட்டாலும் அந்த சிரமங்கள் பிரச்சனைகள் உனக்கு தெரியும் ரஹ்மானே, அதை நீ சரி செய்து வை ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மனதிற்குள் என்ன இருக்குது நீயே அறியக்கூடியவனாக இருக்கிறாய். எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பயத்தை, கஷ்டத்தை, கெட்ட எண்ணத்தை அனைத்தையும் போக்கி எங்களுக்கு வெற்றியை கொடு. உன் மீது அதிக அதிக நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம் ரஹ்மானே. நீ எத்தனை தடவை எங்களுக்கு நிக்மத்துகள் கொடுத்திருக்கிறாய், அதை அனைத்தையும் நாங்கள் புரிந்து கொண்டிருக்கோம் ரஹ்மானே. அதுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ரஹ்மானே, அதை நாங்கள் திருப்தி அடைகிறோம் ரஹ்மானே. அதே போல எங்களுடைய இப்ப இருக்கக்கூடிய சில தேவைகளையும் சில குறைகளையும் நீக்கி அதுலேயும் எங்களுக்கு திருப்தியை கொடுத்துரு ரஹ்மானே. குடும்பத்தோடு ஒத்துமையாக வாழணும் ரஹ்மானே. நிறைய பேர் வந்து பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு, கணவன் மனைவியை விட்டு, குடும்பத்துல பிரச்சனையினால எல்லாவற்றையும் நீக்கி சேர்த்து வை ரஹ்மானே. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இங்கேயே தனியா வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அவர்களுக்கு கணவரோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையை கொடு. நல்ல தொழில், நல்ல வசதி, சொந்த வீடு கொடு, வாடகை இல்லாத ஒரு நல்ல நிலைமையை கொடு யா அல்லாஹ். வீடு மாத்தி மாத்தி ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரஹ்மானே. எங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை ஏற்படுத்தி கொடு, விசாலமான வீட்டை ஏற்படுத்தி கொடு. எங்களுடைய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்தி கொண்டே போ ரஹ்மானே. இது எல்லாவற்றுக்கும் மேல எங்களுக்கு மறுமையிலையும் சிறந்ததை கொடு ரஹ்மானே. ஈமானோடு மரணத்தை கொடு, கபர்ல சிறந்த வாழ்க்கையை கொடு, சிராத்துல் முஸ்தகின் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க செய். உன்னுடைய அரிசின் நிழல்ல எங்களுக்கு இடம் கொடு யா அல்லாஹ். அதே போல எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடத்துல கேட்டார்களோ அந்த அத்தனை நல்லதையும் எங்களுக்கும் தந்தல்வாயாக ரஹ்மானே. அதே போல எந்த விஷயங்களெல்லாம் விட்டு நபி அவர்கள் பாதுகாவல் தேடினார்களோ தினந்தோறும் அத்தனையை விட்டும் நாங்களும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறோம் ரஹ்மானே. எங்களை ஷைத்தானை விட்டு, ஜின்னை விட்டு, சூனியக்காரர்களை விட்டும், பொறாமைப்படுபவர்களை விட்டும், தீய எண்ணம் கொண்டவர்களை விட்டும், எங்களை வழிகெடுக்கக்கூடிய விஷயங்களை விட்டும், எங்களை பலவீனமாக்கக்கூடிய விஷயங்களை விட்டும் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகிறோம் ரஹ்மானே. எங்களுடைய இதயத்துல குர்ஆனை ஒளியாக ஆக்கி வைப்பாயாக, நேரான வழியில எங்களை செலுத்துவாயாக. எங்களுடைய இந்த துவாவை உன்னுடைய கிருபையை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. துவா அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்களாக எங்களை ஆக்கி எங்களுடைய அனைத்து கஷ்டமும் நாங்கள் கேட்டது, கேட்காதது, சொன்னது, சொல்லாதது, எங்களுக்கே தெரியாத விஷயங்களை கூட நீக்கி எந்த ஆபத்தும் இல்லாமல் எங்களை ஈடேற செய்வாயாக. மாபெரும் வெற்றியாக எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. எப்போதும் உன்னுடைய உதவியை எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.